உள்ள பாருங்க. உட்காரு உட்காரு.
இது வருஷம் இருபத்தஞ்சு வருஷமா உங்களுக்கு தான் ஓட்டு போட்டுருக்கோம், வந்து பாருங்க.
வண்டி வந்துட்டே இல்ல போதும்.
திமுக அமைச்சரை பார்த்து இனி உங்களுக்கு ஓட்டு கிடையாது என பாதிக்கப்பட்ட மக்கள் ஆதங்கத்தோடு பேசியிருக்கிறார்கள். நெல்லை மாவட்டத்தில் கனமழையால் மாநகர பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது வரை மாநகரின் பல்வேறு இடங்களில் மின்சாரம் இல்லாததால் மக்களினுடைய இயல்பு வாழ்க்கை முடங்கி இருக்கிறது. இந்த நிலையில் அமைச்சர் Thangam Thennarasu மற்றும் அதிகாரிகள் மேலப்பாளையம் வழியாக மாவட்டத்தின் பிற பகுதிக்கு சென்றபோது மேலப்பாளையத்தில் உட்புற பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் சிலர் மெயின் ரோட்டில் நின்றபடி அமைச்சர் தங்கம் தென்னரசுவின் காரை வழிமறித்திருக்கிறார்கள். மேலும் இரண்டு நிமிடம் உள்ளே வந்து பாருங்கள், கொஞ்சம் இறங்கி வாருங்கள் என பாதிக்கப்பட்ட மக்கள் அமைச்சரிடம் கெஞ்சுகிறார்கள். ஆனால் காரை நிறுத்தாமல் அமைச்சர் அங்கிருந்து நகர்ந்து செல்கிறார். உடனே அருகில் இருந்த மக்கள், கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக இது திமுகவின் கோட்டையாக இருக்கிறது, இனி உங்களுக்கு ஓட்டு கிடையாது என ஆதங்கத்தோடு பேசியிருக்கிறார்கள்.
ஆ ஆ. உள்ள பாருங்க.
உள்ள உள்ள பாருங்க.
உள்ள உள்ள
உள்ள பாருங்க.
இல்ல
வண்டி விடு, வண்டி விடு.
வண்டி விடாப்பா, வண்டி விடு, வண்டி விட்டுருவோம். இல்ல இல்ல வாங்க. ஆ வண்டி விட, வண்டி விடுங்க. உள்ள வாங்க, உள்ள வாங்க. ஆ உள்ள வெள்ளத்தை பார்க்கணும்ண்ணா. வண்டி உள்ள உட்காரு உட்காரு.
வண்டி வந்துட்டே போதும். உங்களுக்கு தான் ஓட்டு போட்டுருக்கோம், வந்து பாருங்க.
அண்ணா, உள்ள வந்து பாட்டு போகலாம். இவ்வளவு தூரம் வந்தீங்களா? ஆயிடுச்சு. கேளு, ஒன்னா கேளுங்க.
வந்து பார்த்துட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் மக்கள்? எவ்வளவு பார்த்தாச்சு? உள்ள.